என் தலைவரே தலைமுறை தோறும் ஏ எங்கள் புகழிடம் ஏ எங்கள் புகழிடம் மனிதரை புழுதுக்கு திருமிட செய்கின்றே மானிடரே மீண்டும் உழுதியாகுங்கள் என்கின்றே ஏனெனில் ஆயிரம் ஆண்டுகள் உம் பார்வையில் கடந்து போன நேற்றிய நாள் போலவும் இரவின் ஒரு சாமம் போலவும் அவர்கள் வைகரையில் முளைத்தெழும் புல்லுக்கு ஒப்பாவ அது காலையில் தலித்து கூத்துக் குழுங்கும் மாலையில் வாடி காய்ந்து போகும் என் தலைவர் எங்கள் புகலிடம் எங்கள் வாழ்நாள்களை கணிக்க எங்களுக்கு கற்பியும் அப்பொழுது ஞானமிகு உள்ளத்தை பெற்றிடுவோ ஆண்டவரே திரும்பி வாரும் எத்துணை காலம் இந்நிலை உம் ஊழியருக்கு இரக்கம் காட்டும் என் தலைவரே தலைமுறை தோறும் எங்கள் புகழிடம் ஈரே எங்கள் புகலிடம் காலை தோறும் பேரன் வாழ் எங்களுக்கு நிறைவழியும் அப்பொழுது வாழ்நாளெல்லாம் நாங்கள் களி கூர்ந்து மகிழ்வோ எம் கடவுளாம் தலைவரின் அருள் எம் மீது தங்குவதாக நாங்கள் செய்பவத்தில் எங்களுக்கு வெற்றி தாரும் ஆம் நாங்கள் செய்பவத்தில் வெற்றி அருளும்